ஆமென். சங்கீதம் எழுபத்தி மூணாம் அதிகாரத்துல இந்த வசனம் வந்து கெட்டவர்களுக்காக சொல்லுகிறது. கெட்டவர்கள் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நம்ம நன்மை செய்யறோம், ஆனா கெட்டவங்க செய்யறவங்க எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. எப்படி இது? அது நாலாவது வசனம், மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கண் இல்லை, அவர்களுடைய பலன் உறுதியா இருக்கிறது. தீமை செய்யறவங்க எப்பவுமே நல்லாவே இருக்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம்ல, நம்ம நல்லதா செய்யறோம், ஆனா நம்ம வந்து ஏன் இன்னும் அப்படியே இருக்கிறோம்? ஆனா நமக்கு கெடுதல் செய்யறவங்க நாளுக்கு நாள் நல்லா இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருள் வாங்கிட்டு அவங்களுடைய பேச்சும் நடவடிக்கையும் பயங்கரமா இருக்கு. ஆனா ஆண்டவர் இதை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம மட்டும் நல்லதா செய்யறோம், ஆனா நம்ம அப்படியே இருக்கிறோம். நம்ம ஏன் ஆண்டவர் நம்மளை இப்படி பாக்குறாங்க? நம்ம நமக்குள்ள நிச்சயமா நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். நம்ம கண் முன்னாடி பார்ப்போம், அவங்க நிறைய கொடுமை செய்வாங்க, பயங்கரமா எல்லாருக்கும் தீமை செய்வாங்க. உள்ளத்துல வந்து பயங்கர வஞ்சகம். என்னைக்குமே அவங்களோட இருதயம் வந்து வஞ்சகத்தை மட்டும் தான் நினைக்கும். மத்தவங்களுக்கு எப்படி கெடுதல் செய்யலாம், அவங்கள எந்த வலையில வீழ செய்யலாம், அவங்கள என்ன சொல்லி அவங்கள வருத்தப்படலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் நாளுக்கு நாள் நல்லா இருந்துட்டே இருக்காங்க. ஆனா தேவன் வந்து பார்த்துட்டு இருக்காரு, நம்ம எல்லாருக்குமே நன்மைதான் செய்யறோம். நம்ம இருதயம் வந்து மத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்களை குறிச்சு நம்ம யோசிப்போம். என்னப்பா ஆண்டவரே இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு என்ன செய்யலாம்னு யோசிப்போம். ஆனா கெட்டவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. அவங்க மத்தவங்களை குறிச்சு யோசிப்பாங்க, இவங்களுக்காக என்ன செய்தா இவங்க பயப்படுவாங்க, இவங்க வாழ்க்கையில எது வீக்னஸ் பாயிண்ட் அதை கண்டுபிடிச்சாதான் நம்ம ஈஸியா அவங்கள கஷ்டப்படுத்தலாம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு எண்ணங்கள் என் மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஏன்னா அவங்களோட இருதயம் வந்து தேவனை நம்பி இல்லை, அவங்கள நம்பி இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் தீமையை தான் யோசிக்கிறாங்க. அவங்க கண்கள் எப்பயுமே எடுப்பா இருக்குமா? ஏன்னா நம்ம ஆண்டவர் என்ன செய்ய போறாருங்கிற பயம் இல்லை அவங்களுக்கு. தேவ பக்தி இருந்த பயம் இருந்தா அவங்க இருதயமாகாது, அவங்க பயப்படுவாங்க. அவங்களுக்கு எந்த எதுக்கு எதுக்கு குறிச்சுமே பயம் கிடையாது. என்ன நடந்தாலும் நம்மளே பார்த்துக்கலாம். ஆனா சுத்த இருதயம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நம்ம தேவனை மட்டும்தான் தரிசிப்போம். ஆனா நமக்கு தீமை செய்யறவங்க ஒரு நாள் ஒருபோது தேவனை தரிசிக்க முடியவே முடியாது. தாவீதோட வாழ்க்கையில எல்லா நாளிலும் கர்த்தரை நம்பினாங்க. தேவனை மட்டும்தான் நம்பினால்தான் அவங்க எல்லாவற்றையும் அவங்க சிறந்து விளங்குனாங்க. அவங்களுக்கு எத்தனையோ பேர் துன்மார்க்கர் வந்தாங்க. ஆனா ஒரு வழியா வந்தவங்க ஏழு வழியா போனாங்க. ஏன்னா கர்த்தர் அவங்களுக்காக யுத்தம் செய்தார். அதே வசனத்துல ஒன்பதாவது வசனம், தங்கள் வாய் வானமட்டும் எட்ட பேசுகிறார்கள், அவர் நாவு பூமியெங்கும் உலாவுகிறது. தீமையானவங்க எப்பயுமே ரொம்ப உயர்த்திப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பணம் இருக்கனால தன்னை தானே பெருமை பேசிப்பாங்க. எனக்கு இந்த பணம் இருக்கு, இப்படிதான் நான் பண்ணுவேன், என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. அவங்க கண்கள் வந்து எப் எப்ப பார்த்தாலும் யாரு நோக்கியாவது இருக்கும், ஏதாவது நினைச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் என்ன இருக்கு, பெருமையும் பணமும் தான் இருக்கு. நமக்கு எந்த வழியில் பணம் வந்தாலும் அந்த பெருமை மட்டும் நினைச்சாங்கன்னா நிச்சயமா தேவனுக்கு பிடிக்காத காரியம். நம்ம என்னைக்குமே கர்த்தரை மட்டும் நினைச்சா போதும், நம்ம தேவன் நமக்காக யாவையும் செய்வார். நம்ம ஒவ்வொருவரும் நினைப்போம், என்ன ஏசப்பா நாங்க எல்லாருக்கும் நல்லதா நினைக்கிறோம், ஆனா எங்களுக்கு விரோதமா எழும்புறாங்க, எங்க கூட இருந்தவங்க எங்களுக்கு தீமையா நினைக்கிறாங்க, எங்களை பழிவாங்க நினைக்கிறாங்க நினைப்பல்ல. ஆனா கர்த்தர் நமக்கு முன்பா நின்று அவங்களோட வாழ்வை ஒரு நிமிஷம்தான் அவ நினைச்சா அவங்க எப்படி இருந்தாலும் அப்படியே நிலைமைக்கு போயிடுவாங்க. ஏன்னா கர்த்தரால மட்டும்தான் முடியும். நம்ம எதை குறிச்சு பயப்படாம கர்த்தரை மட்டும் நினைப்போம். தேவன் நமக்காக இறங்கி செய்வார். நம்ம கர்த்தரை நினைக்கும் போதுதான் கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் சிறந்து செய்வார். இந்த மாதம் கூட கர்த்தரை மட்டும் நினைப்போம். ஆண்டவரே, இந்த மாதம் நாங்க எவ்வளோ தேவைகள் இருக்குப்பா, நாங்க கடந்து போகவும் எதிராளிகள் முன்பாக நாங்க தேவனை உயர்த்தி பண்ணணும். ஏன்னா மனுஷனை உயர்த்தவே வேண்டாம். கர்த்தரை மட்டும் நம்ம உயர்த்தும் போதுதான் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். மனுஷனை உயர்த்தினா ஒரு நாள் நல்லா பேசுவான், இன்னொரு நாளைக்கு முகம் சுழிச்சுட்டு நம்மளை கண்டும் காணாம போயிடுவாங்க. கர்த்தர் அப்படி இல்லை, எல்லா நாளும் என் பிள்ளை எனக்காக நிக்கிறாங்க, எனக்காக மட்டும்தான் அவங்க பேசுறாங்கன்னு நினைக்கும் போது தேவன் நமக்காக நிச்சயமா ஒரு மனுஷனை அனுப்புவார். நம்ம தேவை என்னவென்று அவர் அறிந்திருக்கிறார். நம்ம இருதயத்தின் யோசனைகள் அவர் அறிவார். மனுஷனுக்கு தெரியாது. மனுஷன் என்னமே கண்மூடி தான் பார்ப்பாங்க, ஒரு பக்கம் அவங்க தான் பார்ப்பாங்க. ஆனா தேவன் நம்ம எல்லா பக்கமும் இருந்து நம்மளை பாதுகாத்து நம்மளை வழி நடத்து.